என்னை மீறி
இந்த பேரண்ட வனத்தில் பேரண்டிச்சியை காணவில்லையே.
உள்ளே நுழைய முடியுமா?
அதாவது மாமா சுருக்கமாக சொல்கிறேன், நீங்கள் பா நீங்கள் பார்க்குற தொழிலுக்கும் நீங்கள் நடந்துக்கிற விதத்துக்கும் சரியில்லாத பொம் பொம்பளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து இப்போ இங்கே என்ன பண்ணுறீங்க?
அரே யாரு யாரு மாமா?
இங்கே வாங்க.
பிசினஸ் பண்றீங்களா?
ஊரே ரொம்ப கேவலமாக பேசுது. அண்ணன் தம்பி ஏழு பேர் நல்லா இது மாதிரி இருந்துக்கிட்டு என்ன மாதிரி
யார் நீங்க? எரும மாடு.
ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட கட்டி கொடுக்க வக்கில்ல, ஊர் உலகம் பூரா பேசுது. நீங்கள் வெக்கம் இல்லாமல் மீசையை வச்சுக்கிட்டு ஆம்பளை மாதிரி அந்த பேரை கெடுத்துடக்கூடாது.
எங்கள் குடும்ப பிரச்சனை வேண்டாம்.
அதாவது உங்களை காப்பாற்றுங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன், நல்லா தெரிஞ்சுங்க. ஒத்த பொம்பளை பிள்ளை, நீங்கள் ஏழு பேர், ஒரே பிள்ளை, நினச்சி பாரியா
நான் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரியா?
நீர் யார்? என் குடும்ப பிரச்சனை பேசுவதற்கு நீர் யார்?
இங்கே பாருங்க, அண்ணன் தம்பி ஏழு பேர், ஆ
நாங்கள் தங்கச்சி வச்சிருக்கிறோம், வச்சிருக்காங்க போறோம், விரட்டி விடுறோம். அது உங்களுக்கு தேவையா?
ஆம்பளை பிள்ளை எட்டு பேர்.
எட்டு பேர்ல ஏழு பேர் தான்.
அப்பா ஆம்பளை இல்லையா?
அந்த ஆம்பளை தான்.
அப்பா எட்டு பேர் இருக்கீங்க, அது ஒத்த பிள்ளை.
ஏழு ஏழு புள்ள ஒரு அப்பா.
அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை, நீங்கள் ஆம்பளை எட்டு பேர் இருந்து இருந்து கட்டி கொடுக்காம வச்சிருக்கிறீங்களே ஒரு பொம்பளை பிள்ளை.
அப்புறம் எங்க அம்மா.
அந்த உலகம் என்ன தெரியுமா பேசுது?
நாங்கள் இருந்து விட்டு கட்டி கொடுக்காமல் இல்லை, இருந்து கொண்டிருக்கிறோம்.
ம் இப்போ என்னால் அதை கே அந்த கேவலத்தை தாங்க முடியல.
என்னையா கேவலம்?
நீங்கள் படுற அசிங்கத்தை பார்த்து நான் ஏதோ தவறான முடிவுக்கு போயிடுவேன் போல இருக்கு.
நீங்க யாருங்க எங்க குடும்பத்தை பேசுறதுக்கு?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் யாரா அப்படின்னா ஒன்றும் தேவை ஏன் ஒரு சொந்தக்காரன் கண்ணுக்கு தெரியல, நீங்கள் யாருன்னு கேட்குற அளவுக்கு அப்போ அந்த கண்ணு அந்த அளவுக்கு தெரியாமல் போயிருச்சு.
இங்க வாங்க. சொந்தக்காரன் சொந்தக்காரன்னா யாரு?
சொந்தக்காரனா அதாவது வள்ளி புருஷன் வச்சுங்களேன்,
எந்த வள்ளி புருஷன்?
நம்ம நம்பிராஜ மக,
அரே
நம்பிராஜ மக
ஏய் எருமை மாடு
உங்கள் தங்கச்சி மாதிரி ஒன்று இருக்குல்ல,
பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க.
எருமாடு எப்படி
நைனா நம்பிராஜ மகன்ற மாடப்பிள்ள நம்ம தங்கச்சி சொல்லிட்டு இருக்காப்ல.
என்ன நம்ம தங்கச்சியா போய் எப்படி
சரி சரி உட்கார், நான் பார்த்துக்கிறேன்.
உட்காருங்க. அப்போ கட்டி கொடுக்காம அந்த பிள்ளைய வச்சுக்கலான்னு பார்க்குறீங்களா வள்ளிய?
யார இதை பத்தி
அதை கட்டி கூட கொடுக்க முடியாட்டி அப்புறம் உங்களுக்கு என்ன இங்கே வேலை?
எனக்கு புரியல
புரியலைன்னா அப்போ நீங்கள் போயிட்டு வெள்ளிக்கிழமை வாங்க.
அத்தா. உங்களுக்கு புரியுதா?
வள்ளியை கல்யாணம் பண்ண வந்திருக்கேன், வள்ளி புருஷன் அவங்களுக்கு புரியுது.
வள்ளிய
வள்ளியை கல்யாணம் பண்ண போகிறேன்,
வள்ளிய கல்யாணம் எந்த வள்ளிய?
நம்ம நம்பிராஜ மக,
நம்ம நம்பிராஜ மகன் இல்ல.
எங்கள் மாமா. ஆ
ஓ, அவர் எங்க அப்பா.
அதுக்கு முன்னாடியே எனக்கு அவர் தான் மாமா தெரியுமா?
அந்த ஆள் மாமாவா?
அந்த ஆள் இருந்தாலும் மரியாதை பேசக்கூடாது.
எங்க அப்பா அப்புறம் அந்த ஆள் சொன்னா முடிஞ்சு விடுவது.
அதாவது நான் உங்களுக்கு மூத்தவன்.
யாரு?
என்னைக்கு எங்கள் அம்மாவோட அவர் கூட பிறந்தாரோ அன்றே எனக்கு மாமா, தாய் மாமன்.
குழப்பமாக இருக்கிறது.
அப்போ போயிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்க,
இருங்க, வெள்ளிக்கிழமை வந்தா தெளிவாருமா?
அன்னைக்கு தாயத்து போட்டு வந்துருங்க.
அது வேணா.
சரி மச்சான், சுற்றி வளைச்சு பேச வரும்ல, உங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி மகனோட பொண்டாட்டி தான் உங்கள் தங்கச்சி வள்ளி.
இப்ப எங்க அம்மா ஆ ஆ இது சுத்தி வச்சு
உங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சியோட மகனோட பொண்டாட்டி தான் உங்கள் தங்கச்சி வள்ளி. அப்போ வள்ளி யார்? வள்ளியோட புருஷன் யார்? உங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி மகனோட பொண்டாட்டி. அந்த மகன் யார்? அதான் நான். எப்போ பொண்டாட்டி? கல்யாணம் பண்ண போகிற பொண்டாட்டி, வருங்கால பொண்டாட்டி, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு தான் பொண்டாட்டி. அப்போ நான் யார்? நீங்கள் யார்?
இதுயா? அப்ப நான் யாருன்னு எனக்கு குழப்பமா இருக்கு இப்போ.
அப்போ நீங்கள் போயிட்டு வெள்ளிக்கிழமை வாங்க.
எனக்கு எரியா நம்பிராஜனோட கூட பிறந்த
தங்கச்சி யாரு? எங்கள் அம்மா.
நம்பிராஜனோட கூட பிறந்த தங்கச்சி எங்க அத்தை.
உங்கள் அத்தைன்னு சொல்கிறதா எங்கள் அம்மா.
அது
என்னைக்கு எங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் என்ன பிறந்தாலோ அன்னைக்கு எனக்கு மாமா ஆயிட்டார்.
அது எப்படி எங்க அத்தை எங்க அம்மா எங்க அத்தை ஏரியா ஒரே குழப்பமா இருக்கு.
அதை போய் உங்கள் தாத்தன்ட்ட கல்யாணம். நீங்கள் வள்ளியை கூட்டு வாங்களே, அதை வச்சு நம்ம நீங்கள் உங்கள் தங்கச்சி கூட்டு வாங்க, நான் நல்லா விளக்கி சொல்கிறேன்.
எதுக்கு நீங்க இப்போ யார் நீங்க நீங்க இப்போ போகுது போது நீங்களே என்னது?
போது வார ஒரு மானது வேகமதாயின்னு சொன்ன பத்தியலா, ஒரு மான் குட்டியை தேடி வந்தேன், அந்த குட்டி உள்ளே நுழைந்து விட்டதுன்ற காரணத்தை சொல்லி உங்கள்கிட்ட வள்ளியை பார்க்க வந்தேன்னு சொல்லலாம்னு நினச்சேன்.
ஆமா,
ஆனால் உங்கள் முகத்தை பார்த்தனே தெரிஞ்சுட்டேன் நல்லா நீங்கள் வந்து
இழிச்சு என்ன
நீங்கள் நல்ல மனுஷன், உங்கள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது.
அப்ப என்னை ஏச்சு ஆச்சுட்டு
இல்லை பொதுவாக எனக்கு பொதுவாக அந்த மாதிரி பாவாடை கட்டியிருந்தா அவங்கள்ட்ட நான் பொய் சொல்ல மாட்டேன்.
இது என் தங்கச்சி விட்டு பாவாடை.
அப்போனா அந்த பிள்ளை பாவாடை இல்லாமல் இருக்கும். சீ சீ சீ.
ஆஹா ஆஹா, அந்த புள்ள வேறவா அங்கேயே போறாங்க. அந்நிய ஆடர்கள் உள்ள பிரசவிக்க கூடாது,
இது யாருக்கு பிரசவம்?
பிரவேசிக்க கூடாது.
அந்நியன் என்ன, சீனாக்காரனா இல்லை பாகிஸ்தான்காரனா? தமிழன், செந்தமிழன்.
எங்க எங்க குடும்பத்துக்கு அப்பாற்பட்டவர் தானே தாங்கள்.
நம்மளாம் கூட்டு குடும்பம், ஒரே குடும்பம், கலை குடும்பம்.
கூட்டு குடும்பமா? இப்போ
இப்போ வள்ளி புருஷன் நான், வள்ளியோட அண்ணன் நீங்கள், அப்போ நீங்கள் எனக்கு மச்சனே.
அந்த முடிவே ஆயிடுச்சா?
அப்புறம் எதுக்கு அப்புறம் நான் வந்திருக்கேன், நீங்கள் எதுக்கு வந்து இந்த பாவாடை கட்டிட்டு பக்கத்தில் வராதிங்க.
பொறுமையா பேசு. அதாவது என் தங்கச்சி இருக்கே, அது
தா தாவதுக்கும் தங்கச்சிக்கும் சம்மந்தம் இல்லை எனக்கு.
அதாவது முகமதெல்லாம் இல்லை, என் தங்கச்சி வள்ளி.
ம்
நீங்க யாரு?
வள்ளியோட புருஷன்.
எனக்கு தெரியாம எப்ப புருஷனா நீங்க?
வள்ளியை யார் கல்யாணம் பண்ணணும்? வள்ளியோட புருஷன் தானே.
வள்ளியோட புருஷன் கல்யாணம் பண்ண மாட்டான்.
ம்
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் புருஷன் ஆவான்.
அப்போ வள்ளிக்கு புருஷன் என்ன பிறக்கலை?
பிறந்திருப்பான் எந்த மூலையில இருந்தா.
அதான் அவர் தான் நான். அந்த மூளை சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த இந்த மூளை நான், இந்த மூளை நீங்கள், சனி மூளை.
அப்படி என்றால்
அப்படின்னா கந்த வேடன்.
என் தங்கை திருமணம் முடிக்க வந்தீரா?
ஆமாம்
மச்சான்.
ஆமாம்.
மாமா இல்ல மச்சான்.
ஓ அப்போ அந்த பிள்ளைய நீங்கள் கூட்டு வர மாட்டீங்களா?
கூட்டிட்டு வரேன்.
அதான் மாமா.
நீங்க எப்ப வருவீங்க? யார் குணத்தில் வந்து தடுறீ
சில வீடரே எங்கு யார் குணத்தில் வந்து தேடுறே.
யார் காணும் சில வேட்டரே மன யார் குணத்தில் வந்து தடுறீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ,
கண்டமானுக்கு காலுண்ட கையுண்டோ,
மானுக்கு காலுண்ட கையுண்டோ, ரெண்டு கால்
கண்டமானுக்கு கையுண்டோ,
நேராக நிற்பவதோ யாழ்ப்பாணம் சில மனை யார் குணத்தில் வந்து தகுது தகுது தகுது.
ரெண்டு கை இருக்கும், ரெண்டு கால் இருக்கும்.
ஆஹா, தெரியுதா
அப்படிப்பட்ட மான்குட்டி. இந்த பிள்ளை எனக்கு தெரியாதா? வள்ளி ஏயா
வள்ளியா? ஆஹா, தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ண போறீங்க.
வள்ளிட்டையா? ஆமா, இங்க வாமா.
நான் சொல்றேன், தப்பு பண்ண போறீங்க.
வா எப்படி?
உட்காந்துருச்சு, என் கையில உட்காந்துருச்சு.
அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணலான்ட்டு வந்தேன். உங்க அண்ணன் சொன்னாரு. உங்க அண்ணன் எனக்கு மாமா. ம்
யார் என்ன அடி பைத்தியம் முடிச்சவனே, நீ கோமாவில் இருக்கியா?
கோமாவில் அல்ல, உங்களை மாமாவா நினைச்சிட்டு.
அவர் தான் உனக்கு அண்ணன்,
நீங்க
நான் புருஷன். என்ன லொல்ல மச்சான்,
சரி, நீங்க புருஷனாக இருந்துட்டு போங்க, அதனால ஒண்ணும் இல்லை, நான் கூட்டி போறேன்.
நீ இந்த முடிவுல இருந்து இன்னும் விலகவே இல்லையா ஐயா?
அதுக்கு இல்லையா, கூட்டு வளையாப்பு கூட்டு போகணும்ல, நாலு மாசம்
நீங்க நீங்க ஒன்றும் காப்பே போட வேண்டாம், நானே கொண்டு போய் ஆப்பு வச்சுக்கிறேன். மச்சான், இது உங்க தங்கச்சி மச்சான்.
என்ன சொன்னீர்கள்?
அதே தான் சொன்னேன்.
தங்கச்சி என்று தெரியாமல் நான் தவறு இழைத்து விட்டேனே.
ஒன்றும் பண்ணல, என்ன பிள்ளையா பிறந்துருச்சுப்பா.
இல்ல கையை தொட்டுட்டேன் மாமா, தப்பான எண்ணத்தோட தொட்டு உழப்பிட்டேன்ல இருந்தாலும் சரி.
கையை மட்டும் தான் சொல்றீங்க. பரவாயில்ல, நான் தொலைச்சி விட்றேன். கொண்டு தொலை தொட்டாப்ல.
சரி, பாவாடை தூக்காம இடத்திற்கு பொறுப்பான தலை வள்ளி நான் அழைத்ததாக சொல்லி
ஆ, அப்படி வராது, நான் அழைத்தால் தான் வரும். என் தங்கை
எங்கே பாரு.
என்னங்க கல்யாணியா?
பாருங்க வேடிக்கை. தங்கச்சி தங்கச்சி கிச்சி மந்தோ அப்பா தட்டி பார்த்தே தொட்டா குச்சி.
பா
வாடா தங்கச்சி, வாடா செல்லம், ஓடி வாடா வாடா வாடா.
அப்பப்பா ஆனந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூக்கோளம் இளமான் போல, புதுமா கோலம் விழிமீன் போல, அம்மா முத்து முத்தா சுகம் தந்தது தந்ததையா சொந்தத்தில்
ஆனந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
தானாக பொன்னக சிக்கும் மச்சின கைராசி, அட நான் பார்த்து கண்ணுல சிக்கி எப்படி உன்ராசி. சிறுவாணி கிள்ளைய போல மின்னது கண்ராசி, நீ சிரிச்சாக்கா சில்லு கொட்டும் உத்தமி உன்ராசி. நான் வாங்கிடும் உள்மூச்சிலே நீ சேரவே ஊராச்சதே. பஞ்சிமரம் கூத்தாட கூத்தாட உள்ளுக்குள்ளே ஒன்று வந்து உன்னுயிரோட ஒட்டுதையா.
ஆனந்தன கும்மி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூக்கோலம் இளமான் போல புதுமா கோலம் விழிமீன் போல அடியம்மா முத்து முத்தா சுகம் தந்தது தானமா சொந்தத்து காலம்.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்து
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
அண்ணே அண்ணே, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய? எதுக்கு கூப்பிட்டீங்க?
நான் அதுக்கு நான் அதுக்கு கூப்பிட்டேன்.
அதுதான் என்ன விஷயம்? அதுதான் என்ன விஷயம்?
அவர் வந்த விஷயம்
யாருண்ணே?
அதோ வார்.
புருஷன் அவதார புருஷன் மாதிரி வந்திருக்காரு.
ஒரு ஆண் புருஷன்.
யாருண்ணே அவரு? எதுக்கு வந்திருக்காரு? என்ன விஷயம்?
டுவர் டுவர்
புருஷன் புருஷி
டுபாகுரா?
டுவர் வேடுவர்
டுவரா? வேடுவரா? வேடுவருக்கு இங்க என்ன வேலை?
மான் தேடி வந்தாராம்.
மான தேடி வந்தாரா?
இல்லை என்று எவ்வளவோ உரைத்தேன். காக்கா முட்டை காக்கா முட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அவர் போட்டோ எடுக்க எடுக்க நீங்க ஒரு மாசம்
அந்த பிள்ளைய ஏன் நடுவில் நிக்க வச்சேன்.
ஆமா, நீ சீக்கிரம் பதில சொல்லிவிட்டு வா.
அண்ணே, நீ என்ன பண்ண போற?
அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கிறது.
ஆ, அப்படி என்ன?
ஒரு வேலையும் செய்ய முடியாது.
உங்க அத்தாச்சியை கூட்டு போறேன்.
இப்படி வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது.
இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. சரி, சென்று வர.
அண்ணே வேணாண்ணே, நீ இங்கே நில்லுண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வந்த வேடுவரை பார்த்தா.
ஏன் அந்த கருமத்தையெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு நிற்க முடியாது.
எனக்கு வெளிச்சமா இருக்கு.
நீங்க அவர் கூச்சப்படுறாரா இல்லையா?
அதுக்காக இல்லைண்ணே, நீ ஆளு பார்க்க பயங்கரமா இருக்கியா, இப்படி மீசையை எல்லாம் வச்சுட்டு. அப்ப அவருக்கு வந்து உன்னை பார்க்கும் போது ஒரு பயம் வரும். ஆ, என்னடா அவ்வளவு பெரிய மீசை வச்சிருக்காரு ஆத்தாடி அப்படின்னு பயப்படுவார் இல்லையா?
யாருங்க?
அதனால நீ இங்கேயே நில்லுனே.
இந்த மீசையை பார்த்துத்தானே அவர் பயப்படுகிறார்.
ஏன்
ஆமா,
இதற்கு நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம்
இந்தா இதை வச்சுக்க.
என்ன என்னண்ணே இது?
எதுவானாலும் என்னை கூப்பிடு.
நான் அவ்வளோ நேரம் ஆம்பளைன்னு நினைச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்கேன்.
இப்ப இந்த பிள்ளை என்ன நினைப்பீங்க? பார்த்தீங்களா என் தம்பி
ஆமா,
தம்பி கிள்ளி வளவா.
ஏய்,
ஆஹா, நான் சென்று வரட்டுமா?
என்னண்ணே ஒரே அரிப்பா இருக்கு.
வள்ளியை சற்று நேரம்
ஏன் அதை சொல்லணும்? சென்று வருகிறேன்.
பாருங்க.
வெற்றிவேல்.